வணக்கம் என் பேர் காவ்யா நான் கட்டாலையும் வாங்கியிருக்கேன் வாங்கிருக்கேன் நான் வந்து படிக்கிறேன் ஸ்கூல் பேர் வந்து ஜெயகோபால் கரோடியா கவர்மெண்ட் சூலைமேடி சென்னை தற்காப்புக்காக இருவதாவது இந்திய நேஷனல் சர்வதேச அளவிலான கராத்திய போட்டி மலேசியால நடைபெற்றது அதுல இருந்து இந்தியா சார்பாக நம்ம சிகான் மு சீனிவாசன் அவருடைய தலைமையில மொத்தம் பதினோரு வீர வீராங்கனைகள் நாங்கள் பங்கேற்றோம் அதில் இருபத்தி எட்டு பிரிவுகளில் நாங்கள் போட்டிட்டோம் அதில் கத்தா கொமிட்டே சீன்கத்தா போன்ற பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்றது இதில் மொத்தம் ஏழு நாடுகளிலிருந்து வீர வீராங்கனைகள் பங்கேற்றாங்க குறிப்பாக உஸ்பெகிஸ்தான் இந்தோனேஷியா போன்ற நாடுகளிலிருந்து பங்கேற்ற வீர வீராங்கனைகள் எங்களுக்கு ரொம்ப கடுமையாக இருந்தாங்க அவங்களில் எங்கள்கிட்ட தங்கம் மீன் பண்ணது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இதில் எங்கள் மாணவர் மாணவிகள் நான்கு தங்கம் ஏழு வெள்ளி பதக்கம் மற்றும் பதினோரு வெண்கலப் பதக்கங்களை வென்று இருபத்தி இரண்டு பிரிவுகளில் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த வெற்றியின் காரணமாக நாங்க சென்னை வந்து அடைஞ்சப்ப எங்க பெற்றோர்கள் ரொம்ப பேராதரவு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ரொம்ப நன்றி மேம்மேலும் இன்னும் வரப்போற காமன்வெல்த் மற்றும் ஒலிம்பிக் கேம்ஸ்ல இது போன்ற வெற்றிகளை நம்ம நாட்டுக்காக தரணும் அப்படின்னு என்னோட மாஸ்டர் சிகன் மூ சினிவாசன் அவர்களை வேண்டிக்கிறேன் அதே மாதிரி இதுக்கு உறுதுணையா இருந்த பெற்றோர்கள் மற்றும் அவங்க மாணவர்களோட உழைப்புக்கும் அவங்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எங்க சார் தமிழக அரசு சார்பில் இப்போதைக்கு வந்து வரப்போறவர்கள் கேலோ இந்தியா மற்றும் போன்ற பிரிவுகளை கொண்டு வராங்க அதே மாதிரி ஸ்கூல் கேம்ஸ் பெடரேஷன் சார் கொண்டு வராங்க அதுவும் இன்னும் வரும் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது போன்ற இதை வந்து அவங்க வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது எங்களோட வேண்டுகோளாக இருக்கு இது வரைக்கும் ஸ்கூல் கேம்ஸ் பெடரேஷன்ல எங்க மாணவர்கள் வந்து என்ன பண்ணா பஞ்சாப்ல நடந்ததுனால தேர்ட் பிளேஸ் பிரான்ஸ் மெடல் வந்து தமிழ்நாடுக்காக வந்திருக்காங்க அவங்க இதே முதல் பழிசிட்டு அவங்களுக்கு அவங்க ஸ்பான்ஸ் போட்டிருக்கும் தமிழ்நாட்டில இருந்து எங்க டீம் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமை இது போன்ற வந்து ஸ்கூல் கேம்ஸ் மற்றும் இன்டர்நேஷனல் சர்வதேச போட்டிகளை தமிழ்நாட்டுலயும் இருந்து இந்தியா அளவுல அங்கீகரிச்சு அவங்களுக்கு நல்ல வந்து என்ன ஊக்குவிக்கணும் அதே மாதிரி தமிழகத்தில இருந்து பல மாணவர்கள் பல கிளப்ல இருந்து வந்திருக்காங்க எங்களோட கிளப் குறிப்பாக வந்து என்ன அப்படின்னா அதிக அளவிலான தங்க பதக்கங்களையும் அதிக அளவிலான பதக்கங்களையும் வென்றிருக்கு இது மலேசியாவில உள்ள நியூஸ் மற்றும் மலேசியாவில உள்ள நியூஸ் பத்திரிகைகளையும் வந்து என்ன அப்படின்னா வெளியே வந்திருக்கு ஸோ அதனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அதை வந்து நோக்கிதான் நாங்க வந்து இருக்கோம் என்னோட பேரு ஜே சீனிவாஸ் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்